இங்க ஒருத்தன் ஒகேஷனுக்கு அவன் வந்திருக்கிற ரிசார்ட் ஐலாண்டில் ஒரு பெரிய முதலை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறான். ஆனா அதை அவன் கூட வந்தவங்க யார்கிட்டையுமே சொல்லல. உடனே அவன் அவனுக்கு துரோகம் பண்ண கேர்ள் ஃப்ரெண்டை விட்டுட்டு அவனோட லேடி பாஸை கூட்டிட்டு அந்த குகைக்குள்ள போறான். உள்ள போயிட்டு மரக்கட்டைகளை கொண்டு பிளாக் பண்ணிடுறான். அதை பார்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸு உனக்கு என்ன பைத்தியமானு கலாய்க்கிறாங்க. ஆனா உயிரோட அங்கிருந்து தப்பிக்க இதுதான் வழின்னு அவனுக்கு தெரியும். ஆக்சுவலா அவன் மறுபிறவி எடுத்து இப்போ வந்திருப்பான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த ஐலாண்டுக்கு ஆல்ரெடி வந்திருப்பான். அங்க அந்த முதலை எல்லாரையும் பயங்கரமா விரட்டி வேட்டையாடிடும். அப்போ அதுகிட்ட இருந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாற்ற ட்ரை பண்ணும்போது அவ இவனை தள்ளி விட்டுட்டு இன்னொருத்தன் கூட ஓடி போயிடுறான். அப்போ அவனோட ஸ்ட்ரிக்டான லேடி பாஸ் தான் இவனை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. ஆனா அதுக்குள்ள அந்த பெரிய முதலை அங்க வந்து அவங்கள கொன்னு சாப்பிட்றோம். அவனோட கார்டு அவனுக்கு வரம் கொடுத்து அந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி திரும்பவும் உயிரோட அனுப்பி வைப்பாங்க. அப்போ அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இன்னொருத்தன் கூட இருக்கிறத பாக்குறான். உடனே எல்லார்கிட்டையும் போய் இங்க ஒரு பெரிய முதலை இருக்கு, அது நம்ம எல்லாரையும் கொன்றும்னு சொல்றான். ஆனா அவங்க யாரும் அவனை நம்பாம சிரிக்கிறாங்க. அப்போ அவனோட லேடி பாஸ் அங்க ஒரு புது ஜெனரேட்டர் வந்திருக்கதா பாக்குறாங்க. உடனே அதை அவங்க செக் பண்ணலாம்னு போகும்போது சடனா அவன் வந்து தொடாதீங்கன்னு தடுத்துடுறான். ஏன்னா போன ஜென்மத்துல அவங்க அதை தொடும்போது பயங்கர காயமாகி இறந்து போயிருப்பாங்க. இவனுக்கு முன்னாடியே அது தெரிஞ்சதால தடுத்திருப்பான். ஆனா அவங்க இவன் சும்மா கலாய்க்கிறான்னு நினைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அவன் சொன்ன மாதிரியே அந்த ஜெனரேட்டர் வெடிச்சிருது. அதுக்கப்புறம் தான் அவன் சொல்ற எல்லாத்தையும் நம்புறாங்க. அடுத்ததா நைட்டு 9 மணிக்கு அந்த முதல்ல அங்க வந்து எல்லாரையும் அட்டாக் பண்ணும்னு இவனுக்கு தெரியும். ஜெனரேட்டர் வெடிச்சதால எல்லாரும் அங்க வந்து பாக்குறாங்க. அப்போ திரும்பவும் அவன் எல்லார்கிட்டையும் இங்க முதல்ல வரப்போகுதுன்னு வார்ன் பண்றான். ஆனா அவங்க யாருமே அதை நம்பல. அவனோட லேடி பாஸ் மட்டும் தான் நம்புறாங்க. அவன் போறதுக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ்ல முதலையை எதிர்த்து ஃபைட் பண்றதுக்கு தேவையான டூல்ஸை வச்சு அவங்க கிட்ட கொடுக்குறான். ஆனா அவங்க அதையும் வேண்டாம்னு மறுத்துடுறாங்க. உடனே அவனோட லேடி பாஸை கூட்டிட்டு அந்த குகைக்குள்ள போய் மறைஞ்சிடுறான். இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த முதலை இங்க வந்துரும்னு தெரிஞ்சு உடனே மரக்கட்டைகளை எல்லாம் எடுத்து ஃபயர் பண்றான். முதலையை விரட்ட அது மட்டும் பத்தாதுன்னு மரக்கட்டைகளால ஒரு பாதுகாப்பு தடுப்பும் போடுறான். ஃபயரை பார்த்தா முதல்ல பயந்து பக்கத்துல வராதுன்னு ஃபயர் பண்றான். நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மியூசிக் ஆன் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லி கூப்பிட்டு பார்த்து அவங்க வராததால லேடி பாஸை மட்டும் கூட்டிட்டு குகைக்குள்ள போயிடுறான். அவன் போனதுமே அந்த பெரிய முதலை மெல்ல நகர்ந்து அவங்க கிட்ட வருது. உங்களுக்கு உங்க ஃபேமிலியில யாரு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.